ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏர்லி மார்னிங்கே எழும்பியாச்சு. என் கூடவே அச்சுக்குட்டியும் எழும்பிட்டாங்க. கிஃப்டி குட்டிக்கு இன்றைக்கி கிட்ஸ் டே, கொஞ்சம் லேட்டாக போனால் போதும். இன்றைக்கி கிட்ஸ் டே, நாளைக்கு ஸ்கூல் டே. ஸோ அதுக்கான யூனிஃபார்ம் சாரியோட ப்ளவுஸ் தான் நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அழகான புதிய டிசைன். தென் இதுவுமே நான் ஒரு ஆரி ஒர்க் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஒரு ஒர்க்கை தான் நான் என்னோடய ஸ்டைலில் போட்டிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஒர்க் எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருந்து. என்னோடய ஆரி கிளாஸில் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருப்பாங்க ஸ்டிச்சர்ஸ். பட் இந்த வாட்டி எல்லாருமே ப்ளவுஸ் ஒரே டைம் போடுறாங்க. இது எனக்கு பார்க்குறப்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பேட்டர்னில், யாருமே சிம்பிளாக செலக்ட் பண்ணலை, ஹெவியான ஒர்க்கு தான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்து. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இது போல் ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண நினச்சிங்கன்னா என்னோடய ஆன்லைன் ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த த்ரெட் பாக்ஸ் வாங்கின ரீசனே அச்சுக்குட்டியை பயந்து தான். எனக்கு பார்க்குறதுக்கு த்ரெட் எல்லாம் விசிபிளாக தெரியவும் செய்யணும், அதே டைம் அச்சுக்குட்டிகிட்டேருந்து த்ரெட்டை காப்பாற்றவும் செய்யணும். பார்த்தா ஒவ்வொரு த்ரெட்டாக எடுத்து வச்சு ஒரே விளையாட்டு. தென் ஈவினிங் நாங்கள் கிட்ஸ் டே பார்க்குறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருந்தோம். கிட்டி குட்டிக்கு இன்றைக்கி டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஸோ அச்சுக்குட்டியும் நானும் அவசர அவசரமாக கிளம்பியிருந்தோம். அச்சுக்குட்டி செம ஹாப்பி அக்காவோட டான்ஸ் பார்க்குறதுக்காக. நாங்கள் கிளம்புற டைமில் மழை, கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பியிருந்தேன். போகும்போதே பாருங்கள், என்ட்ரன்ஸ் எல்லாம் அமர்க்களமாக இருந்துச்சு. மழை சொதப்புனதுனால கொஞ்சம் சேரெல்லாம் காலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் போனதுமே என் பிள்ளையோட டான்ஸ் பார்த்துட்டு திரும்பி வந்திருந்தேன். நாளைக்கு கொடுக்க வேண்டிய ஒர்க் எனக்கு பெண்டிங்கில் இருந்ததுனால அவசர அவசரமாக கிளம்பிட்டோம். அச்சுக்குட்டியும் பென்டா குட்டியும் பார்த்துட்டு ஒரே ஹாப்பியாக இருந்தாங்க. கிஃப்டி குட்டி அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு வந்துட்டு, அம்மா இதுதான் என் ஃப்ரெண்டு, வீடியோ எடுங்க அம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்படியே ஸ்கூல் டைம் முடிஞ்சதும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்ன ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணி வச்சிங்கன்னா உடனே நீங்கள் என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்காதீங்க.